Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கோட்டையாகவும் நேரு குடும்ப கோட்டையாகவும் விளங்கிய தொகுதிகள் ரேபரேலி மற்றும் அமேதி. அமேதியில் ராகுல் போட்டியிட்டு வந்தார். 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜகவின் SmiritiIrani யிடம் தோல்வியை தழுவினார். கேரளாவில் உள்ள வயநாட்டிலும் ராகுல் களமிறங்கியிருந்தார். அங்கு அவர் வெற்றி பெற்றதால் எம்பி ஆனார். இந்த முறையும் 2 தொகுதியில் களமிறங்கினார். ஒன்று வயநாடு, இன்னொன்று சோனியாவின் ஆஸ்தான தொகுதியான ரேபரேலி. அமேதியை KL சர்மாவுக்கு ராகுல் விட்டுக் கொடுத்தார். அவர் பயந்து ஓடிவிட்டதாக SmiritiIrani, மோடி உள்பட பாஜக தலைவர்கள் கேலி செய்தனர். இந்த சூழலில் SmiritiIrani யை விட காங்கிரஸ் வேட்பாளர் KLSharma 19,177 ஓட்டு கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். இது ஸ்மிருதிக்கும் பாஜகவுக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமேதி மீண்டும் காங்கிரஸ் கோட்டையாகுமா என்ற எதிர்பார்ப்பு தொண்டர்களிடையே ஏற்பட்டுள்ளது.